வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. சில பேரை இந்த உலகத்துக்கு பிடிக்காம போகலாம், அதில் நானும் ஒருத்தன். எப்போதுமே என்னை வச்சே நம்ம பேசுறது பெட்டர் தென் மூணாவது மனுஷனை வச்சு பேசும்போது. இது என்னென்னா, ரொம்ப ஒரு திரும்பி நான் கம்பேக் பண்ணேங்கிறத முந்தா நேற்று வீடியோவில் சொல்லும்போது டீப்பாக நான் பண்ண தப்புகளை புரியறதுக்காக நான் ரெண்டாவது வாட்டி எக்கனாமிக்ஸ் ரொம்ப டீப்பாக படித்தேன். டீப்பாக எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது மன்மோகன் சிங் யாருங்கிறது எனக்கு புரிஞ்சுது. மன்மோகன் சிங் நைன்டி ஒனில் என்ன பண்ணார், அதனால நம்மளுக்கெல்லாம் என்ன லாபம், நான் எப்படி என்னாலாம் எப்படி பலன் அடைஞ்சேன், இந்தியா எப்படி பலன் அடைஞ்சதுன்னு இன்டெப்த் உங்களுக்கு புரிஞ்சுது. அதை உங்களுக்கு சிம்பிள் தமிழில் சொல்கிறதுக்கு தான் நான் ஃபேஸ்புக்கில் முதல்ல எழுத ஆரம்பித்தேன். இங்கிலீஷில் தான் எழுத ஆரம்பித்தேன். என்னால் தமிழில் எழுத முடியாது. இங்கிலீஷில் எழுத ஆரம்பித்தது எனக்கு டிவி கொண்டு விட்டது அதியமானுங்கிற நண்பனால். அங்கேருந்து நேராக போய் பல இடத்துல பேச ஆரம்பித்தேன். நான் எழுத ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மன்மோகன் சிங் நல்லவன் எவனாவது சொன்னான்னா அவனை பார்க்கறதுக்கு எல்லாம் வித்ரோகி மாதிரி பார்ப்பாங்க. இன்றைக்கி வருஷம் பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் மன்மோகன் சிங்கே அவரோட கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் history will be kinder to me than the current press டுடேன்னார். So எல்லாமே அவர் தான் தப்பு, எல்லாம் வியூகத்தின் பேர்லேயே அவரை பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த அவரோட எந்த மினிஸ்டர் மேலேயும் எந்த கேஸில் கன்விக்ஷன் வாங்கலை இந்த அரசாங்கம். சும்மா மோஸ்டல் லாஸ்ன்னு சொன்னவனுக்கு board of cricket control president, கவர்மெண்ட்டில் சீனியர் போஸ்ட்டு, பென்ஷன் எல்லாம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி இருக்கிற ஒரு செபி சீஃபை பற்றி வித் எவிடன்ஸ் பல இடத்துல பல விஷயங்கள் வெளில வந்தாலும் அதை பற்றி பேசுறதுக்கே மீடியாவுக்கு முதுகெலும்பு இல்லை. அவர் மீடியாவுக்கு பல முதுகெலும்பு கொடுத்தார். நீங்கள் என்ன வேணால் என்னை பற்றி எழுதிக்கங்கன்னு ஓப்பனாக விட்டார். நீங்கள் என்னை பற்றி என்ன வேணால் பேசிக்கங்கன்னு விட்டார். யாரையும் டார்கெட் பண்ணல, எந்த லீடரையும் ஜெயிலில் வைக்கல. கோர்ட்டு தான் பல மினிஸ்டர்களை ஜெயிலில் வச்சுது. அந்த மினிஸ்டர்லாம் நீங்கள் வெளில இன்னசென்ட்டுன்னு வந்துட்டாங்க. அவரோட வெறும் ஒரு ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் ஆக்டில் யாரையும் தூக்கி உள்ளே வைக்கல. இது அவரை பற்றி நான் சொல்ல வந்தது. அந்த மனுஷன் கரெக்டுன்னு நான் பேச ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஒரு உபனிஷத்துலேயும் ஒரு பிரின்சிபல் உண்டு, உலக நீதியிலையும் ஒரு பிரின்சிபல் உண்டு. ஒரு சொசைட்டியில் எவன் உண்மையை பேசுகிறானோ அவனை கண்டா எவனுக்குமே பிடிக்காது. ஏன்னா உங்களுக்கு நேராக உங்களோட ஒரு மிரரை காட்டுறவன், மிரரை காட்டுறவன்னா என்ன, உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒன்று ஒரு கண்ணாடியை காட்டுறான், உன் முகம் இதுதான். இந்த முகத்தை காட்டினது உங்களுக்கு பிடிக்காம போயிடுது. உங்களுக்கு அது பிடிக்காம போனதுனால அவன் மேலே உங்களுக்கு கோபம், வெறுப்பு எல்லாமே வரும். இது என் கேஸை மட்டும் நான் ஃபஸ்ட்டு என்ன செல்ஃப் கிரிட்டிசிசம்னால முதல்ல என்ன சொல்லிக்கிட்டேன். இது மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்தவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏத்தன்ஸில் சாக்ரட்டிஸ்னு ஒருத்தன் இருந்தான். சாக்ரட்டிஸுங்கிறவன் வந்து கேள்வி கேட்ட எல்லாத்தையும் சாவடிச்சிருவான். நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு கேள்வி கேட்டுருவோம். கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு எல்லா பெரிய பெரிய ஆளை எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம். அந்த ஊரில் டெல்ஃபின்னு ஒரு கடவுள் இருப்பாங்க. தி ஆரக்கிள் ஆஃப் டெல்ஃபி அப்படிம்பாங்க. டெல்ஃபி என்ன சொன்னாலும் உண்மையாக இருக்கும்னு அந்த காலத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த ஆரக்கிளில் என்ன சொல்லிடுச்சுன்னா, இவன் சும்மா பிச்சைக்காரன் பைத்தியக்காரமாய் சுற்றிட்டு இருப்பான் ஊர் ஊரா, இவன் தான் most wisest man in Athens அப்படின்னு அந்த டெல்ஃபி சொல்லிடும். சாக்ரடீஸ் தான் இருக்கிறதுலையே ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிறது ஆரக்கிள் சொல்லிடும். எல்லாருக்கும் நம்பிக்கையே வராது. ஃபஸ்ட்டு சாக்ரட்டிஸுக்கே அவன் மேலே நம்பிக்கை வராது. என்னடா இது நம்மளை போய் நம்மளுக்கு ஒன்று வந்து எதுன்னு. ஸோ அவன் ஊர் இடம் இடமா போவான். முதல்ல ஆர்டிஸ்ட்டை போவான், போயட்ஸ்ட்டை போவான், அதுக்கப்புறமா ஸ்கல்ப்டர்ஸ்ட்டை போவான், எல்லார்ட்டையும் போவான். எல்லாருக்கும் அவங்க ஏரியாவில் ஒரு எக்ஸ்பர்டீஸ் இருக்கும். அந்த ஏரியா ஆஃப் எக்ஸ்பர்டீஸ் விட்டுட்டு மற்ற ஏரியாவை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், உலக விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும்னு அவன் பேசிகிட்டு இருப்பான். ஆனால் அவனோட சப்ஜெக்டை தவிர அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறது பக்காவாக இவனுக்கு புரிஞ்சிடும் சாக்ரட்டிஸுக்கு. அவங்களுக்கு அது தெரியாது, எல்லாமே எனக்கு தெரியும்னு. இப்போ ஒருத்தர் எழுதிட்டு இருந்தார், ஒரு நக்கல் நையாண்டி எழுதிட்டு இருந்தார். இப்போ அவர் இல்லை. அவர் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியில் விற்கிற ஒரு பேப்பரை எழுதி அவர் தான் ஏதோ பொலிட்டிக்கல் சாணக்கியன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அவர் வந்து ஒன்றும் தெரியாதுங்கிறது தான் உண்மை. ஆனால் அவர் ஏதோ பெரிய அறிவுஜீவி மாதிரி இந்த உலகத்தில் காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அது மாதிரி ஆளுக்கு சாக்ரடீஸ் என்ன சொன்னான்னா, எனக்கு என்ன தெரியும் எனக்கு என்ன தெரியாதுங்கிறது எனக்கு தெரியும். I know what I do not know. எனக்கு இது தெரியாது, இதில் எனக்கு எக்ஸ்பர்டீஸ் கிடையாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறோம். எனக்கு தெரியாத சப்ஜெக்டை நான் பேசவே மாட்டேன்னு இருப்பேன். அதனால் எனக்கு எது தெரியும் எது தெரியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருந்தார். அதில் அவர் வந்து யூத்தை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு இந்த பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்கள நிறைய எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். கடைசியில் அவர் மேலே ஒரு சார்ஜை கொண்டு வந்து அவர் வந்து குற்றவாளின்னு சொல்லி ஏத்தன்ஸில் இருக்கிற யூத்தோட மைண்டெல்லாம் அவர் மாற்றிட்டாரு அதனால் அவருக்கு அகென்ஸ்டாக ஒரு ட்ரையல் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதில் வந்து அவர் ஒரு ஸ்பீச், கடைசி க்ளோசிங் ஸ்பீச்சு ஒன்று கொடுப்பார். அது பேர் அப்பாலஜி அப்படின்னு பேர். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா கண்ணு கலங்கிடுவீங்க. கடைசியில் அவருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, எய்தர் ஊரை விட்டு போயிடு, இல்லை பாய்சனை குடிச்சு செத்துடுன்னு. அவர் என்ன சொல்லுவார், நான் ஹாப்பியாக பாய்சன் குடிச்சு செத்துடுறேன்டுவார். ஹெம்லாக்குங்கிற பாய்சனை குடிச்சு அவர் செத்தும் போயிடுவார். கடைசி வரைக்கும் புஸ்தகம் படிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அப்பாலஜியோட ஸ்பீச்சை இன்னொரு நாளைக்கு எடுத்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன் நம்மளுக்கு அது மாதிரி ஆட்களை, சாக்ரடீஸ் மாதிரி ஆட்களை பிடிக்காது அப்படின்னா, நம்ம உண்மையான முகம் என்னன்னு நம்மளுக்கு அவங்க காட்டுவாங்க. அந்த உண்மையான முகம் என்னங்கிறத நம்மளால் பார்க்க சகிக்காது. நான் ரொம்ப பாப்புலர் ஆனது டிமானிட்டைசேஷன் தான். டிமானிட்டைசேஷன் எவ்வளோ முட்டாளான ஸ்கீமுங்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா எவனும் பணத்தை வீட்டில் வச்சுட்டு இருக்க மாட்டான். அப்படியே வச்சுருந்தது ஒரு வெரி ஸ்மால் போர்ஷன் தான் வச்சுருப்பான். நீங்கள் அனௌன்ஸ் பண்ண அடுத்த நாள்லேருந்து தங்கமாவோ லேண்டாவோ வேறு பல விஷயங்களில் அதை கரெக்ட் பண்ணி பணத்தை வெளில கொண்டு போய் பணம் கரைஞ்சிரும். நீங்கள் வச்சுருக்கிறதுல வெரி ஃபியூ போர்ஷன் பணமே இல்லாமல், அது பணம் இல்லாமல் அது போயிடும். இதுக்கு பல இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் கொடுத்து எல்லாரும் பணத்தை மாற்றிட்டாங்க. இது வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் இதை கற்றுக்கணும்னா, இது டிமானிட்டேஷன் இவர் வந்து முதல்ல கண்டுபிடிக்கல. இவருக்கு முன்னாடி பல பேர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த நூறு நாளில் பல நூறு பேர் வந்து க்யூவில் நின்று பணத்தை ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாமல் இப்படி அப்படின்னு செத்தது தான் மிச்சமே தவிர அதுலேருந்து எப்படிலாம் கருவு பணம் பிடிச்சாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. ஆனால் இதை முதல் நாள்லேருந்து தப்புன்னு பேசினவன் தான் நான் மட்டும்தான் பேசினேன். ஆனால் எனக்கு அது ரொம்ப லக்கியாக இருந்தது. தமிழகமே என்னை பார்த்து இவன் முட்டாப்பேன்னு சொல்லிட்டு இருந்தது இந்த காலத்தில். ஏன்னா இவன் என்னடா எல்லாமே சொல்கிறாங்க சூப்பர், இவன் மட்டும் பைத்தியக்காரன்னு இப்படி சொல்லிடலாம். நல்ல காலம் அப்போ நான் காங்கிரஸ் கட்சிலையும் இல்லை, இல்லை அது காங்கிரஸ் சதின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா போக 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 பணம் வெளில வந்துக்கிட்டே இருக்குது. கருப்பு பணமே பிடிக்கலன்னு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. உங்கள் மூஞ்சியை எடுத்து இதான்யா இது உலகத்தில் பல பேர் பல வாட்டி பண்ணியிருக்கிறான், எங்கேயும் சக்ஸஸ் ஆகாதுன்னு. உடனே அது டிஜிட்டல் இந்தியாவாக மாறி வேற எங்கேயோ மாறி வேற எங்கேயோ கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. முட்டாளாங்கினது நம்ம ஒரு பிஸ்னஸ்ஸு, பல சிறு தொழில்கள் நாசமாக போனது தான் மிச்சம். இது மாதிரி பல பேர் இருந்திருக்கிறான். கீன்ஸு அவனோட புக்கு கடைசியில் இதை தான் எழுதுவான். எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, எங்கேயோ ஏதோ ஒரு economist எழுதினதை காப்பி அடிப்பான். அது நம்மளுக்கு நல்லா தெரியும். இந்த டிமானிட்டேஷன் இவர் முதல் ஆள் காப்பி அடித்தது இல்லை, இவர் கடைசி ஆளாகவும் இருக்க போகிறதில்ல. பின்னாடி போய் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புரிஞ்சிடும். அதனால் உண்மையை பேசுங்க. ஆனால் உண்மையை பேசுறது ரொம்ப பெரிய கஷ்டம். உங்களை சொசைட்டியில் யாருமே மதிக்க மாட்டாங்க, உங்கள் சொந்த பந்தம் கூட மதிக்காது. ஆனால் உண்மையை பேசலைன்னா நம்ம காணாமல் போயிடுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.